நம்மக்கிட்ட இருக்க இந்த ரெண்டு பால் பாக்கெட்டையும் உடச்சி ஸோ காய வைக்கலாம். So guys, welcome back to Master three sixty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து ரமலான் டைம். ரமலான் டயத்தில் வந்து இஃப்தார் நோன்பு திறக்கிறதுக்காக ஸோ ஏதாச்சும் ஒரு ஜூஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இந்த custard மில்க்கை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த custard மில்க்கை இப்போ எப்படி செய்கிறோம் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, கலர் வந்து மேட்ச் ஆயிரும். ஸோ கம்மியாக இருந்தால் தான் பிரச்சனை, ஓகேவா? இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த பாலை வந்து ஸோ அந்த பவுடரில் வந்து கெட்டியாகாத மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ கெட்டியாக இருக்கக்கூடாது. நமக்கு தேவையான அளவுக்கு நல்லாவே கலக்கியாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ஸோ அடுப்பை வந்து ஆன் பண்ணி ஜிம்மில் வச்சு கெட்டியாக வரும். ஸோ இப்போ நம்ம அது கூட நமக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கணும். சர்க்கரை போடலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஸோ தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுட்டு அதையுமே வந்து அதையுமே வந்து நல்லா கிண்டி விட்டுறணும். இப்போ வந்து நம்ம அந்த பாலை வேற ஒரு சட்டிக்கு மாற்றிடலாம். ஸோ பால் பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக நல்லா கூழ் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்படி இருக்கணும், அப்போ தான் அந்த பால் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இதை வந்து நம்ம ஆற வைக்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு அந்த ஜூஸ் எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிறப்ப வரும் பாருங்க ஒரு டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெயிலை பாருங்கள், பயங்கரமான வெயில். ஸோ வெளியில் வந்து வெயிலை காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு பாருங்கள். இப்போ டைம் பார்த்திங்கன்னா மணி மூன்றரை ஆகி போச்சு. மூன்றரை மணிக்கு இவ்வளோ வெயில் அடிக்குது. ஸோ நோன்பு திறக்கிறது ஆறரை மணிக்கு தான். அது வரைக்கும் இந்த வெயிலை தாக்கு பிடிச்சி தாங்கி இருக்கணும். ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம பழங்களை பூரா அறுத்து ரெடி பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாலை நல்லா கிண்டி விட்டாச்சு. ஸோ அதோட ஆப்பிளும் மாதுளையும் போடுறோம். அதுக்கப்பிறகு நம்ம வச்ச அந்த முந்திரி பழம் அந்த அந்த வாழைப்பழம் அதை போடுறோம்.
நேற்று மாதிரி ஜூம் பண்ணி விட்டுறியா?
ஸோ ரமலானில் முக்கியமாக வந்து கஞ்சி வாங்குறது. ஸோ கஞ்சி வாங்குற டைம் ஆகி போச்சு, கஞ்சி வாங்க போகிறோம். கஞ்சிக்குள்ளே தள்ளி விட்டுறாதா செல்லு.
Yo, I think about others way before myself, yeah. I guess that's why I feel like I go through hell, damn. Wasting time on your dreams instead of mine, yeah. About to turn this franchise around on a dime, man. It's all about finding your right state of mind. It's all about turning the worst into fine. It's all about time and the work and the climb from the
அப்பா சார், உன்ட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், கரெக்டாக பதில் சொல்லணும். தண்ணியாக பண்ணு. இப்போ நம்ம நோன்பு வச்சுருக்கோம்ல, நோன்பு திறக்கிறப்ப
ஆமாம், எங்கேயோ வச்சுருக்கோம். ஆ.
அது மொக்க காமெடி, அது பழைய காமெடி. நோன்பு திறக்கிறப்ப ஒன்றே ஒன்று வச்சுருந்தா மட்டும்தான் நோன்பு திறக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாக்கி எதை வச்சு நோன்பு திறக்க முடியாது. அது என்னது?
என்னது?
நீயே சொல்லு.
சாவி.
இல்லை, தப்பு.
சொல்லுங்க.
சொல்லு.
தெரியல.
நோன்பு வச்சுருந்தா தான் திறக்க முடியும்.